வணக்கம் நேயர்களே, டெம்பிள்ஸ் டு பி விசிட்டட் அப்படிங்கிற என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ நான் வந்து எடுத்திருக்கிற டிஸ்ட்ரிக்ட் வந்து என்ன டிஸ்ட்ரிக்ட்னா madurai மாவட்டம் தாங்க. ஏற்கனவே நான் வந்து madurai மாவட்டத்தில் வந்து கள்ளழகர் கோயில் பற்றி போட்டிருக்கேங்க. அதை வேணுங்கிறவங்க போய் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. கள்ளழகர் கோயிலோட வரலாறு, அதோட சிறப்புகள் எல்லாத்தையுமே போட்டிருக்கேங்க அந்த வீடியோவில். அதை வேணுங்கிறவங்க போய் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. வேணும்னா லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் அடுத்து என்ன ம என்ன கோயில் எடுத்திருக்கிறோம் அப்படின்னா அதே madurai மாவட்டத்தில் உள்ள pazhamudhir solai murugan கோயில் தாங்க எடுத்திருக்கிறோம். இப்போ வாங்க அந்த கோயிலை பற்றின சிறப்புகள் என்ன, அதோட வரலாறு என்ன அப்படிங்கிறத போய் பார்க்கலாம். pazhamudhir solai murugan கோயில் முருகனின் ஆறு படை வீடுகளில் ஆறாவது படை வீடாக திகழ்கிறது. இது இந்தியாவில் tamilnadu மாநிலத்தில் மதுரையில் இருந்து பதினைந்து மைல் தொலைவில் அமைந்துள்ளது. murugan சிறுவனாய் வந்து ஔவையாரை சோதித்தது இங்குதான் என்று நம்பப்படுகிறது. vishnu கோயிலான azhagar கோயில் இதற்கு அண்மையில் அமைந்துள்ளது. அருணகிரிநாதர் இத்திருத்தலம் மீது திருப்புகழ் பாடியுள்ளார். azhagar கோயில் தீர்த்த மலையில் இக்கோயில் அமைந்துள்ளது. சோலைமலை என்ற பெயரும் இதற்கு உண்டு. இங்குள்ள murugan வெற்றிவேல் murugan என்று அழைக்கப்படுகிறார். pazhamudhir solai என்பதற்கு பழங்கள் உதிர்க்கப்பெற்ற சோலை என்று பொருள் எடுத்துக் கொள்ளலாம். கோயில் tamilnadu அரசின் இந்து சமய அறநிலைத்துறை துறையால் பராமரிக்கப்பட்டு நிர்வகிக்கப்படுகிறது. தல வரலாறு. அறுபடை வீடுகள் ஒவ்வொன்றிலும் திருவிளையாடல் புரிந்த அழகன் murugan இத்து இத்தலத்தில் madurai நோக்கி சென்று கொண்டிருந்த ஔவையாரிடம் திருவிளையாடல் புரிந்ததாக சொல்கிறார்கள். தனது புலமையால் புகழின் உச்சிக்கு சென்ற ஔவையாருக்கு தான் என்ற அகங்காரம் ஏற்பட்டது. அந்த அகங்காரத்தில் இருந்து ஔவையை விடுவிக்க எண்ணிய murugan ஔவை மதுரைக்கு காட்டு வழியாக நடந்து செல்லும் வழியில் ஆடு மேய்க்கும் சிறுவனாக தோன்றி வந்தார். அங்கிருந்த ஒரு நாவல் மரத்தின் கிளை ஒன்றில் ஏறி அமர்ந்து கொண்டார். நடந்து வந்த களைப்பால் அந்த மரத்தின் அடியில் வந்து அமர்ந்தார் ஔவை. நீண்ட தொலைவு பயணம் செய்திருந்ததால் அவருக்கு களைப்பையும் தந்திருந்தது, வயிறும் பசிக்கவும் செய்தது. அப்போது தற்செயலாக அந்த மரக்கிளையில் ஆடு மேய்க்கும் சிறுவன் ஒருவன் அமர்ந்திருப்பதை கண்டார். அந்த மரத்தில் நிறைய நாவல் பழங்கள் இருப்பதையும் பார்த்தார். உடனே அந்த சிறுவனிடம், குழந்தாய், எனக்கு பசிக்கிறது, சிறிது நாவல் பழங்களை தர பறித்து தர முடியுமா என்று கேட்டார். அதற்கு சிறுவனாக இருந்த முருகப்பெருமான், சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டார். சிறுவனின் கேள்வி ஔவைக்கு புரியவில்லை. பழத்தில் கூட சுட்ட பழம் சுடாத பழம் என்று இருக்கிறதா என்று எண்ணிக்கொண்டவர் விளையாட்டாக, சுடாத பழத்தையே கொடுப்பா என்று கேட்டார். சுடாத பழம் வேண்டுமா? சரி, உலுக்கி விடுகிறேன், சுடாத பழமா பார்த்து எடுத்துக்கோ என்று கூறி நாவல் மரத்தின் கிளை ஒன்றை சிறுவனாகிய முருகப்பெருமான் உலுப்ப நாவல் பழங்கள் அதிலிருந்து கீழே உதிர்ந்து விழுந்தன.
அந்த பழங்களை பொறுக்கிய ஔவை அந்த பழத்தில் மணல் ஒட்டியிருந்ததால் அவற்றை நீக்கும் பொருட்டு வாயால் ஊதினார். இதை பார்த்து கொண்டிருந்த சிறுவனாகிய முருகப்பெருமான், என்ன பாட்டி, பழம் சுடுகிறதா என்று கேட்டார். சிறுவனின் அந்த கேள்வியிலேயே ஔவையின் அகங்காரம் பறந்து போனது. தன்னையே சிந்திக்க வைத்த அந்த சிறுவன் நிச்சயம் மானுடனாக இருக்க முடியாது என்று கணித்த ஔவை, குழந்தாய், நீ யாரப்பா என்று கேட்டார். மரக்கிளையிலிருந்து கீழே குதித்த சிறுவன் முருகப்பெருமான் தனது சுய உருவத்தை காண்பித்து ஔவைக்கு அருளினார். இந்த திருவிளையாடல் நடந்த நாவல் மரத்தின் கிளை மரம் இன்றும் சோலைமலை உச்சியில் காணப்படுகிறது. சோலைமலை முருகன் கோயிலுக்கு சற்று முன்னதாக இந்த மரத்தை இன்றும் நாம் பார்க்கலாம். அதிசய nupura gangai. பழமுதிர் சோலைக்கு சற்று உயரத்தில் nupura gangai என்ற புனித தீர்த்தம் அமைந்துள்ளது. இதற்கு சிலம்பாறு என்ற பெயரும் உண்டு. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தீர்த்த தண்ணீர் வந்து கொண்டிருப்பதாக கூறுகிறார்கள். மலை உச்சியில் இந்த தீர்த்த தண்ணீர் ஓரிடத்தில் விழும் வகையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த இடத்தில் ராக்காயி அம்மன் கோயில் அமைந்துள்ளது. இந்த அம்மனை வழிபடச் செல்பவர்கள் nupura gangai விழும் இடத்தில் புனித நீராடி செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த தீர்த்த தண்ணீரில்தான் புகழ்பெற்ற அழகர் கோயில் பிரசாதமாக சம்பா தோசை தயார் செய்யப்படுகிறது. கோயில் விழாக்கள். இந்த கோயிலில் கந்தசஷ்டி விழா முக்கிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. மேலும் முருகனுக்குரிய தைப்பூசம், வைகாசி விசாகம், கிருத்திகை ஆகிய நாட்களிலும் சிறப்பு பூஜை அபிஷேகங்களும் நடைபெறுகின்றன. பயண வசதி. madurai மாநகரில் இருந்து வடக்கே இருபத்தேழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அழகர் மலை உச்சியில் இந்த pazhamudhir solai அமைந்துள்ளது. madurai பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து அடிக்கடி பேருந்து வசதி உள்ளது. அழகர் மலை அடிவாரத்திலிருந்து மலை உச்சிக்கு செல்ல கள்ளழகர் கோயில் நிர்வாகமே வாகனங்களை இயக்குகிறது. காரில் செல்பவர்கள் தனி கட்டணம் செலுத்தி மலை உச்சிக்கு பயணமாகலாம். சுமார் பதினைந்து நிமிடங்கள் வளைந்து நெளிந்து செல்லும் மலையில் மெதுவாக பயணித்தால் மலை உச்சியை அடையலாம். அங்கு pazhamudhir solai என்கிற சோலைமலை அமைந்துள்ளது. என்ன நேயர்களே, pazhamudhir solai பற்றி தெரிந்து கொண்டீர்களா? அதே போல் இதில் சொல்லப்பட்டுள்ள அந்த அழகர் கோயில் என்பது நான் ஏற்கனவே போட்டிருக்க கள்ளழகர் அப்படிங்கிற வீடியோ தாங்க. ஸோ ரெண்டையுமே போய் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பாக ஒரு நாள் வந்து பழமுதிர் சோலைக்கும் அழகர் கோயிலுக்கும் சென்று அழகருடைய அருளையும் முருகனுடைய அருளையும் பெற்று வாருங்கள். நன்றி, வணக்கம்.